அனைவருக்கும் வணக்கம். thinam oru thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் இரண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் இரண்டுல என்ன அப்படின்னா, வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் அவர்களுடைய பிறந்த தினம், வாவேசு ஐயர் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த ஏப்ரல் இரண்டாம் நாள். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. வாவேசு ஐயர் என்று சொன்னவுடன் அவருடைய கம்பீரமான தோற்றம், அந்த முகத்திற்கு கீழே அதிகமாக தொங்கக்கூடிய அந்த தாடி, நெற்றியில் பிறை அளவிற்கான அந்த பொட்டு வைத்திருப்பார். அது மட்டுமில்லை, தன் உடல் முழுவதும் போர்த்தப்பட்ட அந்த ஆடை, அந்த கம்பீரமான நடைக்கு சொந்தக்காரர் வாவேசு ஐயர் அவர்கள். தமிழ் நடை என்று சொல்வார்கள், ஒழுக்கத்திற்கும் நடை என்று சொல்வார்கள். அப்படி மிகச்சிறந்த விளங்கியவர் தான் நம்முடைய வாவேசு ஐயர் அவர்கள். விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்காற்றியவர், மிகச்சிறந்த ஒரு இலக்கியவாதி, மொழிபெயர்ப்பாளரும் கூட வாவேசு ஐயர் அவர்கள். இவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, நம்மளுடைய வீர சவர்கர் அவர்களுடன் இணைந்து துப்பாக்கி சுடுதல், குஸ்தி, சிலம்பம் என்று பல பயிற்சிகளை வந்து இவர் பெறாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காந்தியடிகளை வந்து இந்திய ஹவுஸுங்கிற இடத்துக்கு வந்து அழைத்து வந்து தசரா பண்டிகையை வந்து கோலாகலமா கொண்டாடுறார் நம்முடைய வாவேசு ஐயர் அவர்கள். அப்ப அதே ஆண்டுல தான் வந்து கர்னல் கல்சன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா சுட்டு கொல்லப்படுகிறாருங்க. அதை சுட்டு கொண்டவர் யாரு அப்படின்னா மதன்லால் திங்காரா. இந்த மதன்லால் திங்காரா யாரு அப்படின்னா வாவேசு ஐயர் அவர்களுடன் வந்து பயிற்சி பெற்றவர், துப்பாக்கி சுடுதலுக்குரிய பயிற்சி பெற்றவர் தான் அந்த மதன்லால் திங்காரா அவர்கள். அதன் பிறகு வந்து இரண்டாவது முறையாக காந்தியடிகளை சந்திக்கும் போது அதி தீவிரவாதியாக இருந்த வாவேசு ஐயர் அவர்கள் என்னவா மாறுறாரு அப்படின்னா அகிம்சைவாதியாக மாறுறாருங்க. துப்பாக்கியை கொண்டு போய் காந்தியடிகள்கிட்ட கொடுத்துட்டு அகிம்சைவாதியாக அவர் வந்து மாறுகிறாருங்க. இவர் வந்து முதல் உலக போரின் போது வாவேசு ஐயர் அவர்களை வந்து கடத்திக்கு, அதாவது நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேய அரசாங்கம் அப்ப முடிவு செய்யுதுங்க. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அது எவ்வளவோ அவங்க ட்ரை பண்றாங்க, ஆனா அது முடியல. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, ஆஷ் துரையை வந்து வாஞ்சிநாதன் வந்து சுட்டு கொல்கிறாருங்க. வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்முடைய வாவேசு ஐயர் அவர்கள் தாங்க. அதே மாதிரி வந்து பாரதியார்கிட்ட வந்து மிகவும் நெருக்கமான நண்பராக இருந்தவர் வாவேசு ஐயருங்க. போராட்டத்திற்கு சொந்தக்காரரான கனகலிங்கம் அவருக்கு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பூணூலை அணிவிக்கிறதுக்காக போறாருங்க. அப்ப அந்த பூணூல் அணிவிக்கக்கூடிய ஒரு விழாவை நடத்துறாரு. அந்த விழாவை யார் நடத்தினார் அப்படின்னா வாவேசு ஐயர் அவர்களுடைய தலைமையில் தாங்க அந்த விழாவே நடக்குதுங்க. அப்படி மிக நெருக்கமாக இருந்தவர் நம்முடைய வாவேசு ஐயர் பாரதியார் கூட. பாரதியாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம அவர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கும்போது மருந்து மாத்திரைகளை வந்து உட்கொள்ள மாட்டேன்னு வந்து அவர் சொல்றாருங்க. அப்ப நம்ம வ.வே.சு. ஐயர் அவர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார். அப்ப கைது செய்யப்படக்கூடிய போற வழியில வந்து நான் பாரதியாரை சந்திச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரை சந்திச்சுட்டு நேர்ல ப-, காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி நேர்ல பாரதியார் வீட்டுக்கு போறாருங்க. அப்ப நீ வந்து இப்படி மருந்து மாத்திரை சாப்பிடாம இருக்கக்கூடாது, மருந்து மாத்திரை எடுத்துக்கோன்னு சொல்லி அன்போடும் பண்போடும் பரிவோடும் சொல்லிட்டு சோகத்தோட வ.வே.சு. ஐயர் அவர் வந்து சிறைக்கு சென்றாருங்க. இப்படி வ.வே.சு. ஐயருடைய பல கட்ட போராட்டங்கள், விடுதலை போராட்டத்துல எந்த எக்கச்சக்கமான போராட்டங்களை வந்து வ.வே.சு. ஐயர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறாருங்க. இப்படி சிறப்பாக செயல்பட்ட ஒரு இலக்கியவாதியும் மொழிபெயர்ப்பாளரும் விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்ட தலைவர்களில் ஒருவரான வ.வே.சு. ஐயர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் இரண்டாம் நாளுங்க. அப்புறம் இந்த ஏப்ரல் இரண்டுல வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எம் சரோஜா அப்படிங்கிற நாம மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகையாக விளங்கிய எம் சரோஜா அவர்களுடைய நினைவு தினம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. எம் கே கே தங்கவேலு அவர்களுடன் இணைந்து பல படங்களில் கிட்டத்தட்ட ஐம்பது படங்களுக்கு மேலாக நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் எம் சரோஜா அவர்கள். இவர் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய சர்வாதிகாரி படத்துல தான் முதல்ல அறிமுகமானார்கள். அதன் பிறகு கல்யாண பரிசு, வணங்காமுடி போன்ற பல வெற்றி படங்கள்ல வந்து நம்முடைய எம் சரோஜா அவர்கள் நகைச்சுவை கதாபாத்திரத்துல தங்கவேலு அவர்களுடன் இணைந்து நடித்தாருங்க. அதன் பிறகு ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்த பிறகு இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனருங்க. இவங்களுக்கு வந்து கலைமாமணி விருது, சிவாஜி கணேசன் விருது என்று பல விருதுகளை நம் எம் சரோஜா அவர்கள் பெற்றிருக்கிறார். அவருடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் இரண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.